ஆனால் திமுகவுக்கு இவங்கெல்லாம் ஒரு பொருட்டு அல்ல.
ஓகே.
திமுக இவங்க இவங்க இல்லாமல் திமுகவை சாச்சிட போகிறாங்க இவங்க ஆளுகளா? ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலில் சீமானா பேசிகிட்டு இருந்தார். சீமானை யாராவது பேசுனாங்களா? ஸ்டாலின் பேசினாரா? கட்சிக்காரங்க பேசினாரா? காற்றோடு கத்தி சண்டை போடுற மாதிரி நிழல் யுத்தம் நடத்தி கொண்டு இருந்தார் சீமான். அது மாதிரி தான் க சவுக்கு சங்கர்லாம் திமுகவை டேமேஜ் பண்ணுவதற்காகவே உருவாக்கப்பட்ட விஷ அம்புகள் தான் இந்த சவுக்கு சங்கரும் சீமானும்.
இப்போ சவுக்கு.
யாரால்? பாரதிய ஜனதாவால் உருவாக்கப்பட்ட விஷ அம்புகள், கூர்மையான அம்புகள். வலைதளத்தின் மூலமாக திமுகவை டேமேஜ் பண்ணுறதுக்கு உருவாக்கப்பட்ட மோசமான கைக்கூலிகள் தான் சீமானும் சவுக்கு சங்கரும். ஆனால் திமுக இவர்களை திரும்பி பார்ப்பதில்லை. இவன் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? இவனோட சண்டை போடுறதுக்கு நேரம் இருக்குது. அவங்க நாட்டை நிர்வாகம் பண்ணுறாங்க, கட்சி நடத்துகிறாங்க. அகில இந்திய அளவில் இன்றைக்கு பாசிசத்தை போக்கை எதிர்க்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு திரட்டி கொண்டிருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் இன்றைக்கு அரசியல் போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல போகிறவங்க இவங்களை போய் அரசியல் திரும்பி பார்க்கணும்னு என்ன தேவை இருக்குது?